எம்மாடி எவ்வளோ கேண்டில்ஸு! எங்கோ கேண்டில் லைட்ல உட்காந்து சாப்பிட போறோமா?
ஓகே, அதுவும் ஒரு நாள் பண்ணலாம். பட் இன்னைக்கு அதை பண்ண போகிறது இல்லை. வா.
சரி.
பாருடி, லைட் செட்டிங்கில் உட்காந்து சாப்பிட போகிறோமான்னு கேட்குது அது.
அப்படி அவ கேட்கலன்னா தான் ஆச்சரியம்.
எவ்வளோ அழகாக கூட்டின்னு போறாருல்ல அவளை கை பிடிச்சி, பார்க்கறதுக்கே அழகாக இருக்குடி.
ஆமா ஆமா.
என்னால இப்ப கூட நம்ப முடியல, இது எல்லாமே எனக்காகவா?
ஆமாம், எல்லாமே உனக்காக தான். எவ்வளோ முறை தான் கேட்பேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அது ஏன் கேட்டேன்னா, மணிமேகலை வாழ்க்கையில இப்படி ஒரு விஷயமா, அதான் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குது. இன்னொரு பக்கம் பட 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 படன்னு ஹார்ட் டம் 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 டம்னு.
அது வேற ஒன்றும் இல்லை, நீ அங்கே தனியாக நின்றுக்கிட்டு இருக்கல, அதனால தான் உனக்கு அப்படியெல்லாம் இருக்கு. வா, இங்கே வா, என் கூட வந்து நில்லு, என் பக்கத்தில் வந்து நில்லு வா.
வரேன்.
இப்போ ஓகே ஆயிட்டியா? ரிலாக்ஸாக இருக்கியா?
இப்போ ஓகே தான். ஆனா நான் ஒன்று கேட்கவா உங்ககிட்ட?
ம், கேளுமா, என்ன வேணாலும் கேளு, என்ன கூட கேளு.
பொடி வச்சு பேசாது, அப்புறமா கவனிச்சுக்கிறேன். நான் என்ன கேட்க வந்தேன்னா, இங்க பாருங்க, நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது இல்லை, அப்புறம் எதுக்கு will you marry me? எதுக்கு இந்த சொட்டப்பூ?
சும்மா உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். உனக்கு பிடிக்கலையா என்ன?
ஆ பிடிக்கல இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு. யார் எனக்காக இப்படியெல்லாம் பண்ணுவா? அங்கே பாருங்க லைட்டிங்கு, அங்கே பாருங்க குண்டு குண்டு பல்பு, அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் முன்னாடி பலூன்ஸ் எல்லாம் இருந்தது, அப்படியே நடக்கிறப்பெல்லாம் கேண்டில்ஸ் எல்லாம் இருந்தது. இங்கே பாருங்க ஹார்ட்டில் ஃபுல்லாக ரோசாப்பூ. ஐயோ, எனக்காக எவ்வளோ பண்ணிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
உனக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் மணி, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. இதை விட அதிகமாக பண்ணுவேன்னா.
உண்மையாவாங்க, எனக்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
ஆமாம், இது என்ன கேள்வி? கண்டிப்பா.
ஏன் ஏன் உங்களுக்கு என்ன இவ்வளோ பிடிச்சிருக்கு? எனக்காக என்னென்னமோ பண்ணியிருக்கீங்க. எனக்கு எனக்கு என்ன தெரியுமா ஒன்றும் புரியல. நான் மற்ற பொண்ணுங்க மாதிரிலாம் கிடையாது. இப்போ மோஸ்ட்லி எல்லாரும் எப்படி இருப்பாங்க, நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்லா அழகாக தலையெல்லாம் வாருவாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி ஆளெல்லாம் கிடையவே கிடையாது. என் இஷ்டத்துக்கு நான் என்ன ட்ரெஸ் வேணாலும் போடுவேன். தலையெல்லாம் நான் வாரினது கூட கிடையாது ஒழுங்கா. அதை எப்போ பாரு ஃப்ரீயாக தான் விட்டுட்டு இருப்பேன். எனக்கு அதெல்லாம் ஒழுங்காக ப்ராப்பராக இருக்கணும். எனக்கு டிசிப்ளின்லாம் கூட என்னன்னு தெரியாது. நான் என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன். சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கல்ல, ரொம்ப மட்டமாக கன்றாவியாக பறக்க வெட்டித்தனமாக தான் தின்னுவேன். அதையெல்லாம் பார்த்தா யாருக்காவது முதல்ல love வருமா? ஆனால் நீங்கள் நீங்கள் ஆல்ரெடி என்ன love பண்ணீங்கிறதுனால நீங்கள் என்னை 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 பொறுத்துக்கிறீங்களா? என்னை என்னை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இல்லை நான் இப்படி இருக்கிறது உங்களுக்கு ஓகேவா? ஏன்னா யாருக்கும் பிடிக்காதுல்ல இந்த மாதிரிலாம் இருந்தா. ஏன்னா நான் ஒரு கரெக்டான பொண்ணே கிடையாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு என்ன இவ்வளோ பிடிச்சிருக்கு?
ஐயோ, ரிலாக்ஸ் பண்ணு மணி, ஏன் இவ்வளோலாம் பேசுகிற? நீ எப்படி இருக்கியோ அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு மணி. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், ரொம்ப அழகழகாக ட்ரெஸ் போடணும், அழகழகாக தலையை வாரணும், அதெல்லாம் என்ன அவசியம் இருக்குது? நீ கொண்டையே போட்டுக்கிட்டு சுற்றினாலும் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். நீ வீட்டில் நைட்டி போட்டுட்டு சுற்றினாலும் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். நீ எப்படி இருந்தாலும் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் மணி. ஏன்னா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், புரியுதா? ஸோ உன்னோட ஆக்டிவிட்டீஸோ இல்லை நீ எப்படி இருக்கியோ அதெல்லாம் எனக்கு மேட்ரே கிடையாது.
அப்ப நான் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தானா?
எனக்கு ஓகே தான் மணி. எனக்கு நீ சேஞ்ச் ஆகணும், எனக்கு நீ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் எதுவும் கிடையாது. நீ நீயா இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு ஒன்று பிடிக்கும். நீ ஒன்று மாற்றிக்கிட்டேன்னு வையேன், அது நீ எனக்காக மாற்றிக்கிட்ட மாதிரி இருக்கும், அது நல்லாவும் இருக்காது, அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். ஆனால் நீ நேச்சுரலாக நீ எப்படி இருக்கியோ, நீ நல்லா ரகலை பண்ணிக்கிட்டு நல்லா சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டு நல்லா க்யூட்டாக பண்ணுறங்கிற பேரில் நிறைய க்யூட்டாக பண்ணுவ, கிரிஞ்சாக பண்ணுவ, அந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணு. அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட்டுட்டு நீ மாறவே வேணாம். நீ எப்போவுமே இதே மாதிரி இரு, லைஃப் லாங் நீ இதே மாதிரி இரு. நான் உன்னை ரசிச்சுக்கிட்டே இருப்பேன், உன்னை love பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
Thanks. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னதான் நம்ம love பண்ணிக்கிட்டு இருந்தாலும் என் மனசுக்குள்ள ஒரு ஓரமா ஒரு கேள்வி இருந்தது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் தின்றதை பார்த்துட்டு நீங்க கோவப்பட்டுட்டு ஐயோ என்ன பொண்ணா இருக்கு நீ, எனக்கு நீ வேணான்ட்டு போயிருவீங்களோன்ட்டு சின்னதா ஒண்ணு ஓடிக்கிட்டே இருந்தது. அதை தான் இப்ப பேசி கிளியர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ரொம்ப thanks.
Thanks எல்லாம் விடு மணி. நீ அந்த மாதிரிலாம் இன்னொரு தடவை யோசிக்காத, ஓகேவா? நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு, ஸோ அதனால விட்டுரு, அதை பத்தி பேசாத.
சரி சரி, இன்னும் ஒன்னே ஒன்று மட்டும் கேட்கட்டா?
ஆ பாருடா, ஒரு ஒரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கா. டெய்லி உன்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன், அப்பெல்லாம் நீ எதுவுமே கேட்க மாட்டியே. இன்னைக்கு என்ன நிறைய கேள்வி கேட்குற?
அப்ப நம்ம வேற என்னத்தையாவது பேசிக்கிட்டு கிடப்போம். இன்னைக்கு தானே உங்களை பத்தி என்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் கேள்வி கேட்கத்தானே செய்வேன்.
பாயிண்ட். சரி கேளுமா.
அது என்னன்னா, நாளை பின்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என் கையால நான் சமைச்சதை சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா எனக்கு சுத்தமா சமைக்க தெரியாது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் இது வரைக்கும் இதை பத்தி உங்ககிட்ட கேட்டதே இல்லை, அதான் கேட்கறேன்.
இங்கே பாரு மணி, உன் கையால் நீ செஞ்சதை சாப்பிடணும்னு நான் முதல்ல எதிர்பார்க்க மாட்டேன். இன்னொன்று, நீ சமைச்சே ஆகணும்னு எந்த நிர்பந்தனையும் இல்லை. நான் உனக்கு குக் பண்ணி தருவேன், என் கையால் நீ சாப்பிடு, அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சு. எதுக்கு நீ காம்ப்ளிகேட் பண்ற?
காம்ப்ளிகேட்டு காம்ப்ளான் எல்லாம் இல்லைங்க, கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன்.
நீ அப்படிதம்மா சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க. இதுக்கு மேல நீ எந்த கொஸ்டின்ஸும் கேட்காத. நான் தான் சொல்லிட்டேனே, மணிமேகலையே எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான். மணிமேகலை என்ன பண்ணாலும் எனக்கு பிடிக்கும், மணிமேகலை எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல இதுல கொஸ்டினே வேணாம்.
நீங்க ரொம்ப குட் பாயா தான் இருக்கிறீங்க.
இங்க பாரு, இதுக்கு மேல எந்த கொஸ்டினும் வேணாம், சரியா? எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான். நீ கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் ஆன்சர் அது மட்டும்தான் மணி. எனக்கு நீ லைஃப்ல கிடைச்ச ஒரு ஏஞ்சல் மாதிரி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதையும் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன். நீ என்னை கடைசி வரைக்கும் love பண்ணு, எனக்கு அது மட்டும் போதும்.
அதெல்லாம் நான் தாராளமா பண்ணுவேன்.
அப்புறம் என்ன, லைஃப்ல ஒரு மனுஷனுக்கு அது போதாதா? எனக்கு அது போதும், ஓகேவா? மற்றது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன். உனக்கு எதுவுமே தெரியலனாலும் எனக்கு கவலையே கிடையாது. I will take care of you. Okay, ஒரே நிமிஷம் மட்டும் வெயிட் பண்றியா? நான் வந்துடுறேன்.
சரிங்க. எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஏமாத்தி என்னை கூட்டிட்டு வந்தாங்க போல இருக்குது. பாரு எல்லாரும் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு. ஏய் டே ராகுல, ஏ நந்தினியா, ஏய் ஏ காயத்ரியா, ஏய் எல்லாம் பாருங்க.
என்னடி நீ மட்டும் இருக்கிற? அவருங்க
ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு போனாருடா. அவன் நீங்களும் என்னதுக்கிட்ட அங்க நின்னு இருக்கிறீங்க, இங்க வந்து பக்கத்துல நில்லுங்க.
நாங்களாம் உன் பக்கத்துல வந்து நின்று என்னடி பண்ண போறான்? ஏன் வாழ் வர்ற, நான் போறேன் போ.
டேய் போட்டோலாம் எடுன்னு.
ஏ அதெல்லாம் நீ சொல்ல வேணாண்டி, நாங்க எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நீ திரும்ப திரும்ப வாழ் வராரு பாரு, திரும்ப திரும்ப.
என்ன ஒரு கையை பின்னாடியே கட்டிக்கிட்டு வரீங்க?
சும்மாதான்.
சரி, எங்க போனீங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு?
அங்க ஒரு கடையில சுட சுட சுண்டல் போடுறதா கேள்விப்பட்டேன், அதை போய் வாங்கிட்டு வந்தேன். வேணுமா உனக்கு?
ஆ சூப்பருங்க. ஏங்க இந்த வெங்காயம் மிளகா தூள் அதுக்கப்புறம் மாங்காய் அதையெல்லாம் போட்டு கொடுத்தாங்களா? என்னங்க உட்கார போறீங்களா? நானும் உட்காரவா? இருக்குதுங்க பாருங்களேன். இருங்க நானும் உட்கார்றேன்.
வேணாம் வேணாம், நீ உட்காரலாம் வேணாம், நீ அப்படியே நில்லு, நான் தரேன், நீ சாப்பிடு.
சரி சரி, சாப்பிட்றது எப்படி சாப்பிட்டான்னு நீங்க முழங்கால் போட்டுக்கிட்டு சாப்பிட்றீங்க, நான் நின்றுக்கிட்டு சாப்பிட போறேன், அவ்வளோதான். கொடுங்க கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, சூடாறிட்டு போகுது.
ஏன் மணி,
உங்க மணி தான், உங்க மணி தான், சொல்லுங்க என்ன?
சத்தியமா நான் உனக்கு சுண்டல் தான் கொடுக்க போறேன்னு நம்புறியா நீ?
பின்ன நீங்க அதைத்தானே சொன்னீங்க.
உண்மையிலேயே நீ ரொம்ப இன்னசென்ட்டா இருக்க தெரியுமா? இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல நான் முழங்கால் போட்டுட்டு உன்னை இப்படி நிக்க வச்சுட்டு நான் உனக்கு சுண்டல் கொடுப்பேன்னு நினைக்கிறியா?
நான் அப்படி நினைக்கல, ஆனா நீங்க அப்படி சொன்னீங்கன்றதுனால நான் நம்பிட்டேன்.
I love you Mani.
Thanks. I love you டூங்க. Flowers எல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. எனக்கு பிங்க் கலர்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதனால தான் ஃப்ளவர்ஸ் எல்லாம் பிங்க் கலர்ல பார்த்து சூஸ் பண்ணீங்களா? என் ட்ரெஸ்ஸையும் அதனால தான் பிங்க் கலர்ல எடுத்து கொடுத்தீங்களா எனக்கு?
உனக்கு பிங்க்னா உயிருன்னு எனக்கு தெரியும் மணி, அதனால தான் பிங்க் கலர்லயே சூஸ் பண்ணேன்.
<laughs> சரி சரி, அதில் இருக்கட்டும். இது என்ன ரிங் பாக்ஸ் மாதிரி இருக்குது?
அது ரிங் பாக்ஸ் மட்டும் இல்லை மணி, அதில் ரிங் இருக்கு. நான் உனக்காக வாங்கின ரிங், நான் அதை உன் கையில போடலாமா? அட அட என்ன மனுஷன்டி, ரிங்கு போடுறதுக்கு பர்மிஷன் கேட்கறது. நான் கூட நினைச்சேன் எதுக்கு அந்த ரிங்கை பூக்கொத்து மேலே வச்சிருக்காருன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்டி. இப்போதானே புரியுது, எனக்கே அவரை ரொம்ப பிடிச்சிருக்குடி.
சீ லூசு மாதிரி உளறிட்டு இருக்காது, அமைதியா இருடா. எவ்வளோ அழகா இருக்கு.
ஆ பேசி பேசி டிஸ்டர்ப் பண்றோம். ஆனால் இப்படியே மானங்கிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, அதெல்லாம் நல்லாவா இருக்கு?
நல்லா தாண்டி இருக்கு, இதுல என்ன தப்பு இருக்கு? மனோபுரா தானே கூப்பிட்டாரு, நான் ப்ரொபோஸ் பண்ண போறேன், நீங்க எல்லாம் நின்று வேடிக்கை பாருங்கன்னார்ல, அதை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வர வர நீ கூட என்ன மாதிரியா இன்னும் வரடி.
இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூடவே இருக்கேன்ல, அதனால தான் தொத்திக்கிச்சு போல எல்லாம் எனக்கு.
சைலண்டா பேசுங்க ஓகேவா? அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு பேசுங்க. சரிங்க ப்ரோ, ரொம்ப பண்ணாதீங்கன்னா. ஏ அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆக கூடாது இல்லம்மா. இப்ப நம்ம சத்தமா பேசிக்கிட்டு இருந்தோம்னா அவங்களோட கான்சென்ட்ரேஷன் எல்லாம் இந்த பக்கம் திரும்பிடும். பட் அப்படி இருக்க கூடாது இல்ல. ரெண்டு பேரோட மொமெண்ட் அது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் என்ன பேசணுமோ பேசுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் டீப்பா ஐ மீன் பேசுவாங்கல்ல, அதெல்லாம் அவங்க பண்ணணும்ல. அதை விட்டுட்டு நம்ம பேசிட்டு இருந்தா அவங்க கான்சென்ட்ரேஷன் மிஸ் ஆயிடும். எல்லாம் தெரியுது உங்களுக்கு. அஃப்கோர்ஸ், என்ன சில்லியா பேசுறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாதானே? உன்னை விட மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தை பார்த்தவன் நான். I know everything. வாங்கி கட்டிக்க போறாரு பாரு. ஆமாம்மா, எல்லாம் தெரிஞ்சு மட்டும் என்ன பிரயோஜனம்? அங்கங்க பாக்கெட்ல கையை வச்சுக்கிட்டு நின்றுகிட்டு இருப்பீங்க நீங்க. அதை தவிர உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. நீங்க சந்தோஷ், நீங்க ஒரு மரம், நீங்க ஒரு தென்னை மரம், உங்களால இளநீ கூட கொடுக்க முடியாது. இளநியா?
Thank you so much Mani, என் லைஃப்பில் வந்ததுக்கு. Thank you so much. I love you so much. I love you. என்னை கல்யாணம் பண்ணிப்பல?
இதுக்கு மேல என்னங்க நோ நான் சொல்ல முடியும்? எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்? எஸ் தான், எஸ் தான், எஸ் தான். நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன். ஏங்கோ, அதுவும் இல்லாம அடுத்த மாசம் நம்மளுக்கு தான் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது இல்ல, அப்புறம் எதுக்குங்க இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்? எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், கண் கலங்காம பாத்துக்கிறேன்.
Thank you so மச்மா. I love you so much Mani. என் லைஃபே நான் ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறது தெரியுமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குது. உங்க பெர்ஃப்யூம் நல்லா இருக்குதுங்க.
இந்தா, இது உனக்காக தான் வாங்கினேன். எனக்காகவா? என்ன வாங்கியிருக்கீங்க? நீ ரூம்ல போய் ஓபன் பண்ணி பாரு. சரி சரி. உன் சரியில ஒரு சந்தோஷமே இல்லையே. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அட்லீஸ்ட் எனக்கு ஒரு கிஃப்டாவது வாங்கி கொடுத்தீங்களா, இதுவே பெரிய விஷயம் தான். ஏன் இப்படி பேசுற? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆமாம்மா, வாயிலே நல்லா வடை சுடுவீங்க, எனக்கு தெரியும் உங்களை பத்தி நல்லா. ஏன்டி பொண்ணு எப்ப பாரு இப்படி பேசுற? சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நீ என்ன கேக்குறியோ நான் அதை அப்படியே பண்றேன். நான் என்ன கேட்டாலும் பண்ணுவீங்களோ? பண்ணுவேன், நீ சொல்லு. இது நான் உங்ககிட்ட ஏற்கனவே கேட்டதுதான், இருந்தாலும் மறுபடியும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கேட்குறேன். எப்பவாவது நீங்க பண்றீங்களான்னு பார்க்கலான்ட்டு தான் கேட்குறேன். எனக்கும் மணிக்கு அண்ணன் பண்ணார்ல ஒரு ப்ரொபோசல், அதே மாதிரி எனக்கும் நீங்களும் ஒரு ப்ரொபோசல் பண்ணணும். அதே மாதிரி செட்டப்போட. அவ்வளவுதானா? ச்சே, ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டியே. அந்த சிம்பிளான விஷயத்த கூட தான் நீங்க பண்ண மாட்டீங்க. வந்துட்டாரு இப்பதான். ஏ அப்படியெல்லாம் இல்லை நந்தினி, என்னாலையும் எல்லாம் முடியும். பட் எனக்கு அது மனசுல இருந்து வரணும். எனக்காச்சும் ஒரு நாள் ஒரு ஸ்பெஷல் டே, நான் கண்டிப்பா அப்படி பண்ணுவேன். பட் எனக்கு இப்போ அப்படியெல்லாம் தோணலை, அவ்வளோதான். நான் ஒன்றும் உங்களை இப்போ பண்ணுங்கன்னெல்லாம் சொல்லலை, பண்ணுங்க அவ்வளோதான், எனக்கு அது போதும். நீ இப்படியெல்லாம் கேட்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நந்தினி. பட் எனக்கு டைம் கொடு, நான் கண்டிப்பா பண்ணுவேன். சரி சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. Thanks. ஆமா, பீச்ல ஏதோ சொன்னியே, ஏதோ என்னை பார்த்து தென்னை மரம், நான் உனக்கு இளநீ தர மாட்டேன், என்ன சொன்ன நீ? அது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னது. தென்னை மரம் இருக்குல்ல, அது இளநீ கொடுக்கும் நம்மளுக்கு. ஆனா நீங்க தென்னை மரம் மாதிரி இருக்கீங்க, ஆனா எனக்கு இளநீ தர மாட்டீங்கல்ல, ஐ மீன் உங்களோட love கொடுக்க மாட்டீங்கல்ல, அதைத்தான் அப்படி சொன்னேன். அடி பாவி, அநியாயம் பண்றடி நீ. ஆனா சரி, ஆமா, நான் என்ன love கொடுக்கல உனக்கு? நான் உன்னை love பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன்டி, அப்புறம் என்ன? ஆ ஆ பண்றீங்க நல்ல love. ஏங்க ஒரு கிஃப்ட்டையே நீங்க யாருக்கும் தெரியாம கொடுக்குறீங்க. இந்த கிஃப்ட் மட்டுமா? எனக்கு கொடுத்த கிஃப்ட் எல்லாமே நீங்க யாருக்கும் தெரியாம தான் கொடுத்துருக்கீங்க. ஏன் ஒரு I love you அது எல்லாரும் முன்னாடியே சொல்லியிருக்கீங்களா? அதையும் தனியாக தான் சொல்லுவீங்க, இல்லை மெசேஜில் சொல்லுவீங்க, இல்லை வாய்ஸ் நோட் அனுப்புவீங்க. ஆளை பாருங்களா, நீங்கள் எதையுமே பப்ளிக்காக பண்ண மாட்டீங்க, எல்லாத்தையுமே ப்ரைவேட்டாக தான் பண்ணுறீங்க. எல்லாத்தையும் என்னமோ ரகசிய காதல் மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சிருந்து என்ன love பண்ணுறீங்க. ஆ ஆ இவரு love கொடுக்குறாராம். ஏய் என்னடி பேசுற? லவ்னாலே பிரைவேட் தானடி, பிரைவசி அது அது ரெண்டு பேருக்குள்ள தான் இருக்கணும். எல்லாரும் முன்னாடியுமா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆ பண்ணுவாங்களே. ஏன் ராகுல் காயத்ரி எத்தனை தடவை ஒருத்தர் ஒருத்தர் I love you சொல்லியிருக்காங்க, நீங்களும் தானே பார்த்துருக்கீங்க.
ஏன் உங்க தங்கச்சி மணி அவ கூட தான் மனோஜ் ப்ரோக்கு I love you சொல்றா, அவரும் திருப்பி சொல்றாரு. நீங்களும் எல்லாத்தையும் பார்க்க தானே செய்றீங்க, அப்புறம் என்ன இன்னைக்கு மனோஜ் ப்ரோ மணிக்கு ஐலியே கிஸ் பண்ணாரு, அதை கூட நீங்க பாத்தீங்களே, அப்புறம் என்ன ப்ரைவசியை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் நம்ம குடும்பத்துல இருந்துக்கிட்டு.
கடவுளே, இந்த பொண்ணோட இங்க பாரு, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என்ன, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி அவங்க love எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. சிலர் நல்லா ஓப்பனா இருப்பாங்க. நீ சொன்ன மாதிரி மணி, ராகுல், காயத்ரி, அதுக்கப்புறம் நம்ம மனு, எல்லாருமே அவங்க ஓப்பனா இருக்காங்க. பட் நான் அப்படி கிடையாது. நீ அப்படி இருக்கலாம், நீ நல்லா ஓப்பனான பொண்ணா இருக்கலாம், நீ உன்னோட love ஓப்பனா எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். பட் எனக்கு அது வராது. நான் ஒரு ப்ரைவேட்டான பர்சன்மா, எனக்கு அது வராது உண்மையிலேயே. எனக்கு யாரும் என்னை பார்க்கறதோ இல்லை என்னோட கான்சென்ட்ரேஷன் மற்றவங்க மேலே போகிறதோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நான் உங்ககிட்ட இப்படி பேசுகிறேன்னா நான் உன்னை பற்றி மட்டும்தான் பேசணும், நான் உன்னை மட்டும்தான் பார்க்கணும், நான் உன் சுற்றி இருக்கிறத எதையுமே நான் லிசன் பண்ணக்கூடாது, நான் உன்னை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறதுனால தான் நான் எதுனாலும் உன்கிட்ட தனியாக பேசுகிறேன். உனக்கு கிஃப்ட்னாலும் தனியாக கொடுக்குறேன். புரியுதா உனக்கு? நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு.
கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கீங்க. அப்போ ஆயுசு முழுக்க உங்களை நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு காதலிக்கணும் அப்படித்தானே?
கடவுளே, நான் அப்படி சொல்லலை, ஜஸ்ட் நான் அப்படி இருப்பேன்னு சொன்னேன், அவ்வளோதான். நீயும் அப்படி இருலாம் நான் சொல்ல மாட்டேன், புரியுதா?
ஓ, அப்போ நான் ஓப்பனாக love பண்ணலாம், ஆனால் நீங்கள் ப்ரைவேட்டாக love பண்ணுவீங்க. இது எப்படிடா சாத்தியமாகும்? இங்கே பாருங்களா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன் சரியா, ஒரு எடுத்துக்காட்டு, உதாரணம், அவ்வளவுதான், எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
சொல்லு.
ஆ, அந்த பாயிண்ட்டுக்கு வேற. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் நம்ம கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் சைலண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் எழுந்து நின்று உங்களை பார்த்து I love you சந்தோஷ்னு சொன்னா அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன்னா நான் ஓப்பனான ஆளு, நான் ஓப்பனாக உங்ககிட்ட I love you சொல்லுவேன் எல்லாரும் முன்னாடியும். ஆனால் நீங்கள் ப்ரைவேட்டான பர்சன் ஆச்சே, நீங்கள் அங்கேயே நின்று என்கிட்ட I love you two சொல்லுவீங்களா, இல்லை ரூமுக்கு வந்து நீ உனக்கிட்ட I love you two சொல்கிறேன்னு சொல்லுவீங்களா?
அடி பாவி, ஏன்டி இப்படியெல்லாம் யோசிக்கிற?
பின்ன வேற எப்படி சொல்லுவாங்களா? ஒருத்தவங்க ஓப்பனாக இருக்காங்க, ஒருத்தவங்க ப்ரைவேட்டாக இருக்காங்கன்னா இதுதாங்க நிலைமை. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கணும், ஆ அவ்வளோதான்.
இதுக்கு மேல நான் உன்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ம், இன்னொரு விஷயம் இருக்கு. சரி நான் சொல்றேன், நீ எதுவும் என்ன தப்பா எடுத்துக்காத.
சொல்லுங்க, நீங்க என்னத்த தப்பா சொல்ல போறீங்க?
இங்க பாரு, லிசன் கேர்ஃபுல்லி, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க, ஓகேவா? நீ சொல்ற மாதிரி ஓப்பனா எல்லாரும் முன்னாடியும் love எக்ஸ்பிரஸ் பண்றதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அது வார்த்தையா இருக்கிற வரைக்கும் தான். ஆனா அதுவே ஆக்ஷனா மாறுச்சுன்னா நல்லா இருக்குமா சொல்லு?
என்ன சொல்ல வரீங்க நீங்க இப்ப?
சொல்றேன், நீ சொன்னதே தான் சரியா. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு, சரியா? அவ்வளவுதான். நீ வேற எதுவும் தப்பு எடுத்துக்காத, ஓகேவா? நம்ம வீட்டாளுங்க, ஓகேவா? நம்ம வீட்டாளுங்க நம்ம கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீயும் இருப்ப, நானும் இருப்பேன். எனக்கு திடீர்னு உன்னை பார்க்கும்பொழுது திடீர்னு ஒரு ஃபீலிங் வருது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்னன்னே சொல்ல முடியாது, ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். டக்குன்னு உன்னை கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடியே உன்னை ஒரு கிஸ் பண்ணிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ? என்னடி பதில் சொல்லாம நிக்கிற? கடவுளே, நீங்க தானே மேடம் சொன்னீங்க இவ்வளவு நேரம் ஓப்பனா love பண்ணணும், ஓப்பனா love பண்ணணும். நான் இப்படி ஓப்பனா love பண்ண நீ என்ன பண்ணுவ?
கிஃப்ட்டை கொடுங்க, நான் போய் தூங்குறேன்.
என்ன சொன்ன? கேட்கலமா எனக்கு?
கிஃப்ட்டை கொடுங்க.
சரி சரி வா தர, அழாத.
மூஞ்ச பாரு சிரிக்கிறது. குடியா கிஃப்டா?
இந்த உன்னோட கிஃப்ட். இங்க பாரு, நான் அப்படி சொன்னதுக்கு I'm sorry. But நான் என்ன சொல்றது, நீ என்கிட்ட எல்லாரும் முன்னாடியும் அப்படி I love you சொன்னீங்கன்னா என்னால் திருப்பி உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. நான் உன்னை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு திரும்பி போயிட்டே இருப்பேன் அந்த இடத்த விட்டு. ஏன்னா எனக்கு ஷை ஆகும். ஓகேவா? எல்லாரும் எப்படி வேணாலும் love பண்ணலாம், ஆனா என்னோட சாய்ஸ் ப்ரைவேட்டா இருக்கிறது தான். அது உனக்கு இப்போ புரியலைனாலும், இப்போ உனக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்குன்னாலும், உனக்கு நீ நீ என்ன கல்யாணம் பண்ணிப்பல, அப்ப நீ அதை என்ஜாய் பண்ணுவ. உனக்கு என்ன ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும் பாரு.
எனக்கு இப்போ வந்தா உங்களை ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி ஓகே. அப்ப இன்னும் அதிகமா பிடிக்க ஆரம்பிச்சிடும். என்னையா இந்த ஆளு நம்மள போரா love பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப என்ன நம்மள விழுந்து விழுந்து love பண்றாங்கிற அளவுக்கு நீ என்ன பாப்ப, அப்படி பாப்ப. ஆ
ஆமா சரி சரி, பார்க்க தானே போறா. சரி சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்போ. சரியா? உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்மளும் பண்ணிக்கலாம்.
ம் டபுள் டீல், நான் ரெடிமா.
அப்ப சரி வாங்க போவோம். இனிமேல் ப்ரைவேட்டாகவே love பண்ணுவோம். பப்ளிக்ல பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்க கூட வேணாம் என்ன?
லூசு, அப்படி எல்லாம் நான் சொல்லல,
சும்மா உள்ள கட்டிக்க சொன்னேன். நான் உங்களை பப்ளிக்கை தான் love பண்ணுவேன். நந்தினி எப்பவுமே ஓப்பனாக தான் இருப்பா. இங்க பாருங்க சந்தோஷ், நீங்க இனிமேல் அதிகமா ஸ்மைல் பண்ண வேண்டியது இருக்கும்.
எனக்கு ஓகே தான் நந்தினி, நீ எப்படி வேணாலும் இரு, நான் எதையுமே உன்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டேன். நான் தான் சொல்லிட்டேனே உன்கிட்ட இது அதுன்னு எதுவுமே நான் இனிமேல் சொல்ல மாட்டேன்னு.
Thank you.
சரி கிஃப்ட் வாங்கிக்கோ, ரொம்ப நேரமா என் கையிலே இருக்கு.
இருக்கட்டும், என்னப்பா என் ரூம் வரையும் தூக்கிட்டு வாங்க.
அதுவும் சரிதாம்மா, வா போவோம்.
ஜாலியா இருக்குங்க.
நீ இப்படியே இரு எப்பவுமே, இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இரு சரியா? என்னால முடிஞ்ச அளவுக்கு உனக்கு நான் சந்தோஷத்தை கொடுக்குறேன், நான் உன்னை சந்தோஷமா பாத்துக்கிறேன். I love you Nandini.
Thanks Santhosh, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you, I love you Santhosh. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது உண்மையிலேயே.
இதுக்கேவா?
ஆமா, எனக்கு ஏதோ தலையில ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இருக்குங்க. அவ்வளோ பெரிய செட்டப் இல்லை, எதுவுமே இல்லை, சிம்பிளாக சொல்றீங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ நான் தான் சொல்லல, அதுதான் இந்த சந்தோஷோட ஸ்பெஷாலிட்டி. உனக்கு என்னை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீ வேணா பாரு, நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சந்தோஷ் யாருன்னு நான் உனக்கு காட்டுறேன்.
ம், எனக்கும் உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குதுங்க.
எல்லாத்துக்கும் சிரிக்கிறாமா இந்த பொண்ணு.
வருதே, நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி வாங்க போவோம். ஏய் முடியலடா கார்த்தி, ஏன்டா அவரு மூஞ்ச அப்படி வச்சிருக்கிறாரு? வாயை மூட சொல்றா. என்னடா கொடுத்த அவருக்கு? டேய் நான் ஒண்ணுமே கொடுக்கலடா. அவர் தான்டா வாங்கின ஐட்டத்துல இருந்து எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம்னு டம்ளர்ல ஊத்தி குடிச்சாரு. பாரு இப்ப எப்படி நிக்கிறாருன்னு. ப்ரோ ப்ரோ அஜய் ச- சகல என்னாச்சு சகல உங்களுக்கு?
ஒன்னும் ஆகலையே, எனக்கு என்ன
என்னவா அப்படியே திரும்பி உங்க முகத்தை பாருங்க கண்ணாடியில.
என்ன பிரதி, நான் என் முகத்தை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா என் முகம் எப்படி இருக்குன்னு?
அது சரி. அப்புறம் என்ன சகல, உங்களுக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைச்சிருக்குது, சம்பள உயர்வெல்லாம் கிடைச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது மனசு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் சகல.
அட போப்பா போலாத ப்ரொமோஷன் அது, எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்குதுப்பா.
ஏன் ப்ரோ ஏன் அப்படி சொல்றீங்க?
என்னத்த சொல்றது, டெய்லியும் திருவள்ளூர்ல இருந்து chennai வரைக்கும் டிராவல் பண்ணணுமே, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. வண்டியை நான் ஓட்ட போறது இல்ல, கம்பெனி தான் எனக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குது. இருந்தாலும் டிராவல் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும்பா.
டிராவல் பண்றதுக்கு கஷ்டமா இருக்குன்னா நீங்க chennaiக்கே வந்துடலாம்ல சகல, நம்ம வீட்லயே ஸ்டே பண்ணிக்கலாமே. நீங்க அக்கா பசங்கன்னு எல்லாரும் நம்ம வீட்லயே இருங்க. பசங்களை கூட என் பசங்க படிக்கிற ஸ்கூல்லயே சேர்த்து விட்டுக்கலாம்.
சும்மா ஸ்கூல் மாத்திக்கிட்டே இருந்தா பசங்களோட படிப்பு பாதிக்கப்படும் கார்த்தி. ஏற்கனவே திருச்சியில இருந்து திருவள்ளூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, பசங்களை திருவள்ளூர்ல இருக்க ஸ்கூல்ல சேர்த்து விட்டேன். இப்போ திருவள்ளூர்ல இருந்து chennaiக்கு மாத்திருக்காங்க. இப்போ நானும் என் பசங்களை chennaiயில இருக்க ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டேன்னு வையே, அதுங்களோட படிப்பு பாதிக்கப்படும். பசங்களுக்கு திருவள்ளூர்லயே செட் ஆயிருக்கு, அங்கேயே படிக்கட்டும். நான் டெய்லியும் டிராவல் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அதுவும் சரிதான். பேசாம மாம்சே நீங்க இப்படி பண்ணுங்க, சத்யா இப்போ ப்ளஸ் ஒன் தானே படிக்கிறா, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ திருவள்ளூர்லேயே படிக்கிட்டோம். ப்ளஸ் டூ முடிஞ்சதும் காலேஜுக்கு எப்படியும் chennaiயில தானே சேர்ப்பீங்க, அப்போ எல்லாரும் இங்கே வந்துருங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஏ நம்ம கனி chinnaponnu ஆறாவது தானே படிக்கிறா, அவளை மாத்துறதுல ஒன்றும் பெருசாக பிரச்சனை இருக்காது. அதனால நீங்கள் அதை பார்க்காதீங்க சரியா? நம்ம பெரிய பொண்ணு சத்யா அவள் படிப்பு முடிச்சதும் நீங்கள் இங்கே காலேஜுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே சேர்த்து விட்ருங்க, நீங்களும் இங்கே வந்து செட்டில் ஆயிடுங்க.
ஆ சரி பிரதீப், இப்போ எனக்கு கிடைச்சிருக்க பொசிஷன் பெர்மனெண்டான பொசிஷன் தான். அதனால என்ன இதுக்கு மேல டிரான்ஸ்ஃபரும் பண்ண மாட்டாங்க. என் பொண்ணு காலேஜ் எப்படி இருந்தாலும் chennaiயில தான் சேர்க்கணும். நீ சொன்னது கரெக்ட் தான், அப்படியே பண்றேன்.
மூலக்காரன்டா பிரதீப் நீனு. Thanks மச்சி. அப்புறம் மாம்சு, நீங்க இப்போ மேனேஜரா இருந்து அப்படியே ரீஜனல் ஹெட்டா மாறிட்டீங்க. முன்னாடினாலும் நாங்க உங்களை மேனேஜர் மாமா மேனேஜர் மாமான்னு பாசமா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் நாங்க உங்களை என்னன்னு கூப்பிடுறது? ரீஜனல் ஹெட் மாமா நான் கூப்பிடுறது அது ரொம்ப லென்த்தா இருக்குது. நீங்களே சொல்லுங்க, உங்களை நாங்க எப்படி கூப்பிடுறது?
இனிமேல் நீங்கெல்லாம் என்ன
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தலைன்னு கூப்பிடுங்க.
வர்ற அவரை தலைன்னு கூப்பிடணுமா அவரு?
டேய் சிரிக்காதடா, ஹெட்டுன்னு என்ன அர்த்தம்? தலைன்னு தானே அர்த்தம். அப்ப நீங்க என்ன தலைன்னு தான் கூப்பிடணும்.
சரிங்க தலை, இனிமேல் உங்களை அப்படியே கூப்பிடுறோம். டெகாத்திய கூப்பிடுறா அவரை தலைன்னு. தலை
என்ன கார்த்தியே சொரணியா இல்லாம பேசுற? நல்லா தலைன்னு அழுத்தி சொல்லு.
தலை.
சூப்பர்.
ஏய் ரொம்ப சீன் போடாதானா, நான் அந்த ட்ரெஸ்ல அழகா தான் இருக்கேன். யார்கிட்ட ப்ரோ பேசுறாங்க இவங்க? ஃப்ரெண்டா இருக்கும் போலடா. ஏன் அது சரி, எல்லா ஃப்ரெண்டுங்களோட பேசுறாங்க, நாம மட்டும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட பேச முடியாம இப்படி உட்காந்துருக்குறோம். போர் அடிக்குது வேற. ஏய் ஒரு நிமிஷம் லைன்ல இரு. டேய் என்னடா உங்க ரெண்டு பேருக்கும் போர் அடிக்குதுன்னா போய் பால் எடுத்து விளையாடுங்க. சும்மா வெறும் பாலையே எவ்வளவு நேரம் தான் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறது? பேட் இருந்தா கூட பரவாயில்ல, கிரிக்கெட் விளையாடலாம். எதுவுமே இல்லைங்க. அதானே ஒண்ணுமே இல்ல. நீங்களாவது ஆளாளுக்கு போனை வச்சுட்டு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல போன் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க சின்ன பசங்க என்னதான் பண்றதா? டிவி போட்டு பாருங்கடா, கார்ட்டூன் ஓடும். ஆமா இந்த டிவில நாங்க கார்ட்டூன் தேடுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது போங்க. இது ஒண்ணு நம்ம வீட்ல இருக்க டிவில இல்லடா, ஃபேவரட்டான சேனல் எல்லாம் நம்ம கரெக்டா வச்சுப்போம். அந்த மாதிரி இதுல பண்ண முடியாது, நம்ம தான் தேடணும். நான் வேணா தேடி தரட்டா? அதெல்லாம் வேணாம் அத்தை, எதுக்கு உங்களுக்கு வீணான சிரமம். அத்தை நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்களேன். என்ன ஹெல்ப்டா? அது என்னன்னா, நான் ஒரு நம்பர் சொல்றேன், அந்த நம்பருக்கு ஒரே ஒரு வீடியோ கால் மட்டும் பண்ணி கொடுக்குறீங்களா? வீடியோ காலா? யார் நம்பருக்கு?
<laughs> என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு படிக்குது ஸ்ரேயான்னு, அந்த பொண்ணோட நம்பருக்கு தான். அடப்பாவி, என்னது இது அநியாயமா இருக்குதா? நீங்களாம் மட்டும் உங்க ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசுறீங்கல்ல, நான் மட்டும் எதனா வந்து சொன்னனா? என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசணும்னா மட்டும் நீங்க எதுக்கு அடப்பாவி எல்லாம் சொல்றீங்க? டேய் வேணாம், அமைதியா போயிரு சொல்லிட்டேன். வீடியோ கால் கேக்குதா உன் மூஞ்சிக்கு? அதுவும் ஸ்ரேயா உன் கிளாஸ்மேட்டாவ? அது என்னடா அந்த பொண்ணோட நம்பர்ல உன்கிட்ட இருக்குன்ற, அப்ப அந்த பொண்ணு போன் வச்சிருக்கா என்ன? ஐயோ அத்தை, அது அந்த பொண்ணோட நம்பர் இல்ல, அவங்க அம்மாவோட நம்பர். அந்த பொண்ணோட அம்மா நம்பரா? உனக்கு எப்படி இதா தெரியும்? <laughs> ஏன்னா ஸ்ரேயா எனக்கும் ஃப்ரெண்டு, <laughs> அதனாலதான் தெரியும். என்னடா தரைய குடிஞ்சு பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா? ஐயோ, ஸ்ரேயாவை பத்தி பேசினாலே எனக்கு ஷை வந்துடும் அத்தை. எனக்கும் தான். ஆனா இப்போதைக்கு வீடியோ கால் மட்டும் போட்டு கொடுங்களேன். முடியாதுடா, ஓடுறா. மணி என்னாவது தெரியுமா? மணி ஒன்பதுரையாவது நைட்டு. இப்பெல்லாம் வீடியோ கால் போட முடியாது. பாடா, காலையில வேணா போட்டு தரேன். இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சொல்லிட்டேன். நான் பாண்டிச்சேரி வந்திருக்கிற விஷயத்த நான் ஸ்ரேயா கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். ஏற்கனவே அவகிட்ட சொன்னேன், அவ நம்பவே இல்லை. ஆனா இங்க வந்து நான் வீடியோ கால் பண்ணி காமிச்சாதான் எல்லாத்தையும் அவ நம்புவா. நான் போட்டோவெல்லாம் அனுப்புனா கூட அவ நம்ப மாட்டான். எதையோ நான் ஆன்லைன்ல இருந்து போட்டோவை டவுன்லோட் பண்ணி அனுப்பிச்சு விட்டேன்னு சொல்லுவா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, ஸ்ரேயாக்கு ஒரு போனை பண்ணி கொடுங்க. என்னென்ன பேச்சு பேசுறான் போற. முடியாதுடா, இப்ப முடியாதுடா, இப்ப அதெல்லாம் பண்ண முடியாதுடா. எதுக்கு நான் இப்ப வீடியோ கால் பண்ணி அவங்க அம்மா கிட்ட நான் திட்டு வாங்குறதா? டேய் அமைதியா போடா, காலையில வேணா பண்ணி கொடுக்குறேன். <laughs> காலையில பண்ணி தரீங்களா? ஏமாத்த மாட்டீங்களா? ஏமாத்தலாம் மாட்டேன்டா. ஏன்டா இப்படி சிரிக்கிறீங்க ரெண்டு பேரும்? போங்கடா இங்க இருந்து முதல்ல. <laughs> போற போற, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. பாய். அஸ்வின் அண்ணா போலாம், நம்ம அம்மா கிட்ட போயிட்டு யூடியூப்ல எதனா பொம்மை கதை பார்க்கலாமா? <laughs> ஜாலி. ஆமா ஆமா. அடப்பாவீங்களா, என்ன பசங்களா இருப்பானுங்களா இவனுங்களா? <laughs> கடவுளே, சிரிச்சுக்கிட்டே போறானுங்க வேற. ஸ்ரேயா கிட்ட வீடியோ கால் பேசணுமா? அட கடவுளே.